மதுரையில் படிக்கும்போது தான் பிளஸ்ஸோ நடக்கும். அப்போ ஸ்டான்லி இருக்காங்கல்ல, பிஒய்எம் ஆசீர்வாத இளைஞர் இயக்கத்தின், அப்போ வந்து பிஜே ஃபிஜமான்னு சொல்லுவோம்.
ம். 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 ஆமா, ஆமா. ம்.
அப்போ தஞ்சாவூரில் ஒவ்வொரு பொங்கல் லீவில் பிளஸ்ஸோ நடக்கும்.
ம்.
அதுக்கு வந்து மதுரையிலேருந்து சர்ச்சிலேருந்து எல்லாம் போகிறாங்க. அப்போ எனக்கு அந்த பஸ்ஸுக்கு போயிட்டு ஒரு காசு எல்லாம் இல்லை. நான் வந்து காலைல படிச்சுக்கிட்டு இருக்கிறேன், காசு இல்லைன்னொடனே ஒரு ஒரு அந்த சர்ச்சில் உள்ள அசம்பிளிஸ் ஆஃப் காட் சர்ச்சு நரிமேடு ஒரு ஐயா வந்து சொன்னாங்க, தம்பி நீங்கள் போகணும், நான் உங்களுக்காக நான் காசு கட்டுறேன், நீங்கள் போயிட்டு வாங்கன்னு சொல்லி எனக்காக அவங்க பே பண்ணாங்க.
ம். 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 ம்.
பே பண்ணி என்னை அனுப்பி வச்சாங்க. அங்கே போன பிறகு தான் இந்த அபிஷேக ஆவில நிரம்பி ஜெபிக்கிறதெல்லாம் பார்த்தேன் நான்.
ம்.
ஒவ்வொருத்தர் ஆவில நிரம்பி ஜெபிக்கிறது, அந்நிய பாஷை பேசுறது, அதெல்லாம் பார்த்துட்டு எனக்கு பெரிய எக்ஸைட்மெண்ட் எனக்கு.
ம்.
ஆனால் அதுக்கு முன்னால் ஒன்று நடந்தது என்னன்னா, மெட்ராஸில் ஆல் நைட் ப்ரேயர் நடந்தது.
ம்.
அப்போ ஒருத்தர் ஒரு சி சர்ச்சில் பாடியில் நோட்டீஸ் கொடுத்தாங்க, முழிரவு ஜெபம் நடக்கும்.
ம்.
முழிரவா? நான் கேட்டேன், முழிரவு ஜெபம்னா என்னன்னு கேட்டேன்.
<laughs> ம்.
ராத்திரியெல்லாம் ஜெபம் பண்ணுவோம். ராத்திரி இல்லாம ஜெபம் பண்ணுவாங்க.
ம்.
எனக்கு ஆச்சரியம். அப்போ எழுபத்தி ரெண்டு அந்த டைம்ல, அந்த ரட்சிக்கப்பட்ட அந்த ஆறு எழுபத்தி ரெண்டுல அப்போ நீங்க வாங்கன்னொடனே அதில் பேர் பண்ண டிஜிஎஸ் தினகரன், ஜீவானந்தம், வேண சாஸ்திரியான்னு, ஓ இவங்கெல்லாம் பேசுறாங்களா ஒளி, அவங்கெல்லாம் எனக்கு அப்போ தெரியாது.
ம். ம். கண்டிப்பா. ம். ம். தெரியாது.
நான் முதல் முதல்ல பார்த்த பெரியார் திடல்ல தான் ஜீவானந்தம் பிரதரு, தினகரன் பிரதர், வேண சாஸ்திரியார்.
ம். ம்.
அப்போ மூணு பேரும் பிரசங்கம் பண்ணுவாங்க ஆன்லைன் பிரேயர்ல.
ம்.
அங்கதான் ஃபர்ஸ்ட் ஆவில நிரம்பி ஆட்கள் ஜெபிக்கிறத நான் பார்த்தேன். அந்நிய பாஷை பேர் அப்படியே கண்ணை திறந்து ராத்திரியெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கேன், இப்படியெல்லாம் ஜெபிக்கிறாங்க, இது என்னது, இது இந்த மாதிரி அனுபவம்லாம் நமக்கு யாருமே சொல்லலையே அப்படின்னு இருந்தேன்.
ம். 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 ம்.
அதுக்கு அடுத்த வருஷம் தான் நான் மதுரைக்கு வந்தது.
ம்.
அப்போ பிளஸுக்கு போகும்போது எனக்குள்ள தாகம் அபிஷேகம் பெறணும் அப்படின்னு.
ம்.
அப்போ ஸ்டான்லி அண்ணன் எழுதின ஒரு புஸ்தகம் இருக்கு, பரிசுத்தான அபிஷேகத்தை பெறுவது, சின்ன புக்கு.
ம். ம்.
ராத்திரி உட்காந்து வாசித்துட்டு, ராத்திரி சின்ன புஸ்தகம் வாசித்துட்டு ராத்திரி எல்லாம் எனக்கு ஜெபம், நாளைக்கே அபிஷேக கூட்டம், அடுத்த நாள் நாளை காலையில அவங்க அபிஷேகத்தில் ஜெபம் நடத்துவோன்னு சொல்லிட்டாங்க.
ம். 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 ம்.
எனக்கு ராத்திரிலாம் தூக்கம் இல்லை, ரொம்ப நேரம் உட்காந்து ஜெபிச்சுக்கிட்டே இருக்கேன், அபிஷேகம் பெறணும், அபிஷேகம் பெறணும்.
ம். ம். ஓ! வாஞ்சை அபிஷேகத்தின் மேல.
அந்த வாஞ்சை எனக்கு தாகம் அப்படி இருந்துச்சு.
ம்.
கொஞ்ச நேரம் தூக்கிட்டு விடிய காலமே எழும்பி மூணு மணிக்கெல்லாம் எழும்பி, குளிர் ஜனவரி மாசம், எல்லாம் யாரும் வர முன்னால முதல் நாளா போய் குளிச்சு புறப்பட்டு கூட்டத்துக்கு ஆரம்பிக்கிறதுக்கு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னால முதல் வரிசையில வந்து உட்கார்ந்துருந்தேன் நான்.
ம். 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 <laughs> ம்.
எனக்கு இப்பவும் ஞாபகம் இருக்கு, ஃப்ரெண்டு வரிசையில அங்கதான் ஸ்டான்லின் தான் முதல்ல பார்த்தாரு. அவங்க வந்து முதல் முதல்ல ஸ்டேஜில் பார்த்தோன்னு Terror ஆயிட்டேன்.
ம். <laughs> ம்.
அவங்க பா தூரத்துல என்ன பாக்குற, பக்கத்துல போய் பேச பயம் அந்த நாட்கள்ல.
ம்.
அவங்க மெசேஜில் அப்படி இருக்கும்ல, பவர் அவங்க பேசுறது, அதை கேட்டுட்டு பக்கத்துல பேசுறதுக்கு பயம்.
ம். ஃபயரா?
அவங்கள தூரத்துல பார்த்து மற்றவங்க பேசினா கூட தூரத்துல இருந்து அப்படி பார்ப்பேன், பக்கத்துல போக மாட்டேன் நான்.
ம். ம்.
அப்போ லயனல் பிரதர் இருந்தாங்க. அவங்களுக்கு லயனல் பிரதர் தான் அபிஷேகத்தை நடத்துவாங்க.
ம். ம்.
லயனல் வந்து பரிசுத்தாவி பெற்று அழகான ஒரு மெசேஜ் சின்ன பிள்ளைகளுக்கு அப்படியே சொல்ற மாதிரி சொல்லி கொடுத்தாங்க.
ம். ம்.
கொடுத்து இப்ப நான் ஜெபிக்க போறேன், நீங்க அபிஷேகத்தை பெற்றுக்கொள்வீங்க அப்படின்னு. அதாவது சாதாரணமா, ரொம்ப கடினமாலாம் கிடையாது, ரொம்ப ஈஸியா அவங்களுக்கு அந்த ஒரு அபிஷேகம்.
ம். ம்.
அப்படி சொன்ன தாகத்தோட நிற்கும் போது அவங்க அப்படி அந்த ஜெபம் ஆரம்பிச்சாங்க. ஆவியானவர் ஊற்றப்பட்டார்.
ம்.
அவ்வளவுதான். ஒரு நிமிஷம் கூட எனக்கு தெரியல.
ம்.
நாங்க தாகத்தை அந்த தாகத்தை ஆண்டவர் பார்த்தார்.
ம்.
ராத்திரிலேருந்து தாகத்தோடு இருந்ததை பார்த்தார். உடனே ஊற்றினார். அவ்வளவுதான்.
ம்.
எங்க இருக்குன்னே தெரியல.
ம்.
கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரம் நான் எங்க இருக்கேன்னு எனக்கே தெரியல.
ம்.
அப்புறம் கூட்டம்லாம் முடிச்சு எல்லாம் பண்ணுவார். என்ன ஸ்டேஜுக்கு பின்னால கொண்டு போட்டவங்களை யாரும் பிடிக்க முடியல பிரதர் அப்படின்னு.
<laughs> ம்.
அப்புறம் ரொம்ப நேரம் கழிச்சுதான் எனக்கு தெரிஞ்சது அப்படி. அப்ப அது வரைக்கும் அந்நிய பாஷையே பேசியிருந்தேன்.
ம். ஓ, பிரேயர் தொடங்குனதுக்கு முன்னாடி ஒரு இடம், முடியும் போது ஒரு இடம்.
முடியும் போது வேற ஒரு இடம் என்னை கொண்டு வெளியில அங்க வெளில பிடிக்க முடியலன்னு போட்டிருந்தாங்க.
ம். ம்.
நான் அந்த அந்நிய பாஷையே பேசிக்கிட்டு இருந்திருக்கிறேன்.
ம்.
அது ஒரு வித்தியாசமா நான் அப்போ அந்த அபிஷேகம் பெற்றது. அந்த அபிஷேகம் பெற்றுட்டு நான் மதுரைக்கு வந்தேன். என் லைஃப்ல அடுத்த சேஞ்ச் உண்டாச்சு.
ம்.
என்னன்னு சொன்னா ஜெபம். அதுக்கப்புறம் தான் என் ஜெப வாழ்க்கையில சேஞ்ச் என்ன வந்ததுன்னா, அபிஷேகம் பெற்ற பிறகு என்னுடைய ஜெபம் வந்து மாறிச்சு.
ம்.
ஆத்துமாக்களுக்காக அழ ஆரம்பிச்சேன் நான்.
ம்.
ஜெபிச்சா கூட ஆண்டவரே என் ஜனம், என் இந்துக்கள் இவ்வளவு பேர் இருக்காங்களே அப்படி நல்ல சாதாரணமா ஜெபம்.
ம். ம்.
இப்போ வந்து கண்ணில் கண்ணீரா அழ ஆரம்பிச்சேன் நான்.
ம். ம்.
அப்புறம் வந்து ஹாஸ்டல்ல தங்கியிருந்தேன். மாடியில கீழே டைனிங் ஹாலு.
ம்.
எல்லாரும் ராத்திரி எட்டு மணிக்கு கீழே டைனிங் ஹால் சாப்பிட போவாங்க. பரவிடும் போது எனக்குள்ள ஆவியான ஒரு தூண்டுதல், ஏவுதல் வரும். நீ மாடிக்கு போ, மாடிக்கு போ.
ம்.
அந்த ஏவுதல், அந்த பரிசுத்தாவினை உண்டாக்குறது.
ம். ம்.
நேர மாடிக்கு போனால் மாடிலேருந்து பார்த்தா மதுரை பட்டணம் முழுசும் தெரியும், அந்த கோபுரம் தெரியும், பட்டணம் தெரியும்.
ம்.
இதை பாரு, எவ்வளோ லட்சம் மக்கள், நீ ஒரு காலத்தில் இதெல்லாம் வணங்கிட்டு இருந்தில்ல, அந்த மக்கள் அப்படி இருக்கிறாங்க, அவங்களுக்காக ஜெபம் பண்ணு.
ம்.
அப்படியே பட்டணத்தை பார்த்து அழுதுகிட்டே இருப்பேன் நான். அப்படியே சுற்றி சுற்றி பார்த்து, ஆண்டவரே இவ்வளோ ஜனங்கள், இவ்வளோ ஆத்துமாக்கள், ரட்சியும் ரட்சியும் அப்படின்ட்டு.
ம்.
இது வந்து எனக்கு ஆச்சரியமா இருந்துச்சு. இது யாரும் எனக்கு கற்றுக் கொடுக்கவும் இல்லை, இந்த மாதிரி பிரசங்கம் கேட்கவும் இல்லை.
ம். ம். அந்த அபிஷேகத்தின் மலை ஆத்ம பாரமா மாறிடுச்சு.
இது அது மாறிச்சு.
ம்.
ஆவியானவர் வந்த உடனே அந்த பாரத்தை உண்டாக்குனார்.
ம்.
காலேஜுக்கு புக்கெல்லாம் தூக்கிட்டு போயிட்டு இருப்பேன் ரோட்ல.
ம்.
அங்க காவடியெல்லாம் எடுத்துக்கிட்டு அந்த கோயிலுக்கு கிராமத்துல இருந்து அப்படி ஆடிக்கிட்டு வருவாங்க.
ம்.
அவங்கள பார்த்து ரோட்ல நின்று அழுவேன் நான்.
ம்.
ஆண்டவரே இந்த ஜனங்களை பாருங்க, நான் இப்படித்தானே ஒரு காலத்துல போனேன் எல்லா கோயிலு கோயிலா, இவங்களை ரட்சிங்க அப்படின்னு அழுவேன் நான்.
ம். ம்.
கண்ணில் கண்ணீரா ஒரு ரோட்ல அழுதுகிட்டே நடந்து போவேன் நான்.
ம்.
அப்ப எனக்கே ஒரு இது, ஏன் நான் இப்படிலாம் பண்றேன், ஏன் இப்படிலாம் நான் அழுகிறேன், அது மாதிரிலாம் ஒரு ஒரு எண்ணம் எனக்கு உண்டாச்சு.
ம். ம். இல்ல.
அது பரிசுத்த ஆவியானவர் வந்த உடனே அந்த அந்த வித்தியாசமா எனக்குள்ள பாரம். அப்பதான் ஆண்டவர் வந்து நீ எனக்கு வேணும் வா, அந்த மக்களுக்கு சுவிசேஷம் அறிவிக்கணும் அப்படின்னு பேச ஆரம்பிச்சார்.
ம்.
பைபிளை திறந்தா ஆண்டவர் பேசுறாரு, பிரசங்கிக்க சண்டே உட்கார்ந்த பிரசங்கர் மூலம் பேசுறாரு, நீ எனக்கு வேணும் ஊழியத்துக்குன்னு.
ம். ம்.
எனக்கு நல்லா தெரியுது கர்த்தர் என்னை கூப்பிடுறாருன்ட்டுன்னு.
ம். ம்.
நான் சொன்ன வரமாட்டேன், எங்க வீட்டில் என்னை மட்டும்தான் படிக்க வைக்கிறாங்க, நான் படிச்சு நல்ல ஒரு வேலை செய்து சம்பளித்து ஞாயிற்றுக்கிழமெல்லாம் ஊழியம் செய்வேன்.
ம். ம்.
நான் தீர்மானம் ஆண்டவர்கிட்ட.
நீங்களா டிசிஷன்?
ஆமா, நான் சொல்றேன், ஆண்டவர்கிட்ட சொல்றேன் நான் ஜெபத்துல, நான் வந்து படிச்சு வேலை பார்த்து சம்பாத்தியம் பண்ணி யாருக்கும் பாரம் இல்லாம நாம் ஊழியம் செய்வேன், ஞாயிற்றுக்கிழமெல்லாம் உமக்கு தான் ஆண்டவர் ஊழியம் செய்வேன் அப்படின்னு கர்த்தர்ட்ட சொல்றேன்.
ம். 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 ம்.
ஆண்டவர் சொல்றேன், நீ எனக்கு வேணும், இந்த தேசத்தை பாரு, மக்களை பாருன்னு.
ம்.
ஆறு மாசம் எனக்கும் ஆண்டவருக்கும் பெரிய போராட்டம், ஒரு பயங்கர போராட்டம்.
ம்.
ஆண்டவருக்கு எனக்கு ஒரு போராட்டம் நடக்கும்.
ம். எப்போ அழைப்பு உறுதி செஞ்சீங்க?
அந்த ஆறு மாசத்துக்கு அப்புறம் முன்ன மதுரையில நரிமேடுன்ற இடத்துல நேரு வித்யாசாலைன்னு ஸ்கூல் இருக்கு, இப்பவும் இருக்கு.
ம். ம். ம்.
அங்க ஆல் நைட் ப்ரேயர் நடக்கும்.
ம்.
நான் அங்கே தவறாமல் போவேங்க ஆல் நைட். அப்போ ஜோசப் பாலச்சந்திரன் ஒரு ஐயப்போ மதுரையில் இருக்காங்க.
ம். ம்.
அவங்க தான் அந்த பாட்டெலாம் நடத்துவாங்க, அவங்க தான் ஆர்கனைஸ் பண்ணி செய்வாங்க.
ஆமா. ம்.
எனக்கு ரொம்ப தாகம்னா முதல் நாளாக உட்காந்து ஆன்லைன் ப்ரேயருக்கு ஒன்பது மணிக்குன்னா ஏழு மணிக்கெல்லாம் போயிடுவேன்.
ம்.
முதல்ல இப்போ உட்காந்துட்டு அங்கே உட்காந்து ஜெபிச்சுக்கிட்டு அப்படியே உட்காந்துருப்பேன். ஆண்டவர் மேலே ஒரு அன்பு, அது அபிஷேகம் பெற்றோன்னு ஒரு பெரிய தாகம்.
ம். அன்
அப்படி ஒரு டைம் நான் போயிருக்கிறேன். அப்போ வந்து நல்ல கூட்டம் ஃபுல்லாக வந்திருந்தாங்க. பிரசங்கம் பண்ணுறதுக்கு ஒருத்தர் வந்து உட்காந்துருக்காருன்னு பார்த்தா ஒரு வாலிபன் பைபிள் வச்சு உட்காந்துருக்கிறாரு.
ம்.
என்ன அது ஆல்நைட் பிரேயர்ல தான் நல்ல ஒரு பிரசங்கெல்லாம் கேட்கலான்னு வந்தால் சின்ன பையன் மாதிரி ஒருத்தர் உட்காந்துருக்காரு, இவர் என்ன பிரசங்கம் பண்ணுவார் அப்படின்னு நான் நினைக்கிறேன் மனசுல.
ம். <laughs> ம்.
ஏன்னா பெரிய பெரிய ஆட்கள், ஆமா, என்ன பார்த்தா சின்ன பையன் மாதிரி இருக்காரு, அவர் கல்யாணமும் ஆகல அப்போ அப்போ சின்ன பையன் மாதிரி இருக்காரு, இப்படி உட்காந்துருக்காருன்னு.
ஆள பார்த்தாலே நம்ம <laughs> ம். ம்.
அப்போ அவங்க அனௌன்ஸ் பண்றாங்க, பீகார்ல இருந்து அகஸ்டின் ஜெயக்குமார்னு வந்திருக்கிறாரு, அதுதான் மெசேஜ் கொடுக்க போறாருன்னு.
ம்.
நான் வந்து அப்போ அதுக்கு முன்னால் அப்பதான் முதல்ல பாக்குறேன் நான்.
ம்.
அவங்களுக்கு அப்போ கல்யாணம் ஆகலை, கல்யாணம் ஆக போகுது.
ம். ம்.
எங்க ஊர் பக்கம் தான் அவங்களுக்கு, அந்த அக்கா ஊர் இந்த ஊர் தான்.
ம். ம்.
அப்போ அவங்க வந்து எழுப்பி நின்று பிரசங்கம் பண்ண ஆரம்பிச்சாரு பாருங்க, அக்கினி தான்.
ம். ம்.
அந்த மாதிரி நான் பிரசங்கம் கேட்டதில்லை.
ம்.
என்னடா நம்ம சாதாரண சின்ன பையன் நினைச்சோம்,
இப்போ பாக்குற மாதிரி இருக்குமா? இல்ல அப்போ?
ஐயோ இன்னும் Terror.
ம். <laughs> ம்.
அப்போ வாலிப வயசு இல்ல, தேசத்தை குறித்த வைராக்கியமா அந்த மெசேஜ் கேட்க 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 ஆண்டவர் என்கிட்ட பேசிட்டே இருந்தார்.
ம்.
ஏன்னா அவதான் பீகார், வட இந்தியா அதை பற்றிலாம் சொல்ல சொல்ல அப்ப நம்ம இந்தியாவுடைய நிலைமை தெரியல, தமிழ்நாட்டுல ஒரு ஏரியாவுக்கு தான் நமக்கு தெரியும்.
ம். ம். தெரியாது. ம்.
அப்ப ஆண்டவர் பேசிக்கிட்டே இருக்கிறார். அப்ப ஜெபிக்க முழங்கால் போட்டா கண்ணை மூடினா இயேசு பிரத்யட்சமா வந்து நின்னார். அப்போ எனக்கு தான் ஆண்டவர் பிரத்யட்சமா முகமுகமா ஆண்டவர் நின்னு, நீ வந்து ஒன்னை குறித்தும் உன் எதிர்காலத்தை குறித்தும் யோசிக்கிற, இந்த தேசத்தை பார், எத்தனை கோடி ஆத்துமாக்கு, அவங்களுக்காக நீ எனக்கு வேணும் அப்படின்னு ஆண்டவர் பேசினார்.
ம். முகமுகமா. ம். ம்.
அப்ப அந்த முழுர ஜெபத்துல நான் எல்லாத்தையும் மறம், எங்க எங்க முழுர ஜெபம் ஆட்களா இருக்காங்கன்றதே எனக்கு நினைவுல உணர்வுல கூட இல்லை.
ம்.
நானும் இயேசு மட்டும்தான் இருக்கேன். சத்தமா அழுது போட்டு, ஆண்டவரே நான் வர்றேன், நீர் எங்க அனுப்பினாலும் நான் போறேன் அப்படின்னு என்னை அந்த தான் ஒப்பு கொடுத்தேன். நேரடியாக ஆண்டவர் பேசி என்னை அழைச்சி பிறகு ஒப்பு கொடுத்து உடனே அதையும் ப படிப்பை பாதியில விட்டுட்டு உடனே மெட்ராஸ் வந்துட்டேன் நான்.
இப்போ ஒன் இயர் முடிச்சிட்டீங்க.
ஆமாம், ஒன் இயர் தான் முடித்தேன். ஒன் இயர் கூட ஃபைனல் வரைக்கும் போகலை, அவ்வளோதான், எல்லாம் அரைக்குறை தான்.
ம். போல.
அது மு வந்துட்டேன்.
ம்.
வந்துட்டு பாடியில், பாடி தான் நமக்கு இருந்த இடம், அங்கே சொந்த வீடு இருக்குது.
ம்.
அதனால் அங்கேயே வந்து தங்கிட்டு பாடி சர்ச்சுக்கு போய் அப்புறம் முதல் முதல்ல சண்டே ஸ்கூல் ஊழியந்தான்.
ம்.
அங்கே உள்ள அந்த பாடி சி சர்ச்சில் உள்ள சண்டே ஸ்கூல் சிறு பிள்ளைகள் ஊழியத்தை தான் நான் பொறுப்படுத்தி செய்கிறேன்.
ம். ம். உங்களுக்கு ஆனா எந்த தரிசனமும் கிடைக்கல ஊழியத்துக்கான.
அடுத்து என்ன செய்யணும் அந்த தரிசனம் ஆண்டவர் அழைச்சிட்டாரு, நான் வந்துட்டேன்.
ம். ம். ம்.
அடுத்து என்ன செய்யணும் தெரியாது.
தெரியாது.
இப்போ அவன் ஊழியத்துக்கு அவன் வந்தாச்சு.
ம்.
அப்போ அங்கே தெரு பிரசங்கம் போவோம். அப்போவே நாங்கள் பாடி சர்ச்சில் சில வாலிபர்கள்லாம் சேர்ந்து டான் ப்ரீச்சிங் பண்ணுவோம்.
ம்.
டான் ப்ரீச்சிங்னா இப்போ நிறைய அதான் நிறைய பேருக்கு இப்போ தெரியாது.
ம். அப்படின்னா? ம்.
நாங்கள் வந்து பாடி சர்ச்சில் அங்கே வந்து பிரிட்டானியா ஸ்கூலில் தான் அந்த சர்ச்சை நடக்கும்.
ம்.
நாங்கள் முந்தின நாள் நைட்டே அங்கே வந்து படுத்துருவோம், நாலஞ்சு வாலிபர்கள்.
ம்.
அடுத்த நாள் காலை விடிய காலை எழும்புவோம் நாலு மணிக்கு. நாலுல இருந்து ஆறு மணி வரைக்கும் செய்கிறது டான் ப்ரீச்சிங்.
ம். ம்.
காலையில் எழும்பி விடிய காலையில் பல்லு விளக்கி முகெல்லாம் கழுவிட்டு மெகாஃபோன் அப்போ வந்து இந்த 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 தகரத்தில் இருக்கும், அதான் அது வச்சுக்கிட்டு என்ன பண்ணுவோம்னாக்கி தெரு தெருவாக போவோம்.
அதிகாலையில. ம். ஆ, ஆ, ஆ. ம்.
பாட்டு பாடிக்கிட்டு நாலஞ்சு பேர் நின்று பாடியில் நிறைய தெருக்களில் பேசியிருக்கோம். நின்று தெருமுனையில் நின்று பாட்டு பாடுவோம்.
ம்.
அப்புறம் அதை வச்சு வசனம் சொல்லணும். ஒன்லி வசனம் தான் சொல்லுவோம். வருத்தப்பட்ட பாரசமாக சத்தமாக சொல்லணும். அந்த தெருவே கேட்குற அளவுக்கு பேசுவோம் சத்தமா.
ம்.
வருத்தப்பட்டு பார சுமக்கிறவர்களை எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், இளைப்பாறுதல் தருவேன் இயேசு சொல்லுகிறார்.
ம்.
அது மாதிரி அந்த வசனம். சமாதானம் இல்லாம இருக்கிறீங்களா, என்னுடைய சமாதானத்தை உங்களுக்கு தருகிறேன், உலகம் கொடுக்கிற பிரகாரம் அல்ல. அந்த வசனத்தை மனப்பாடம் பண்ணி வரிசையா சொல்லுவோம்.
ம். ம்.
அப்படியே இயேசு சொல்லுகிறார்.
ம்.
அதாவது வசனத்தை விதைக்கிறார். அப்ப நிறைய பேர் என்ன கான்செப்ட்னா, நிறைய பேருக்கு விடியகால் நாலு மணி அஞ்சு மணி விழிப்பு வந்துடும். படுக்கையிலே இருப்பாங்க, பல யோசனையில இருப்பாங்க, பல கவலைகள்ல அப்படி யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க.
ம்.
அப்போ இந்த வசனம் போய் அவங்களுக்கு ரீச் ஆகும்போது தொடப்படுவாங்கன்னு தான் வசனம் போய் டான் பிரீச்சிங் நிறைய பேர் செஞ்சிருக்காங்க.
ம். ம். ம்.
அந்த நாட்களை மெட்ராஸில் சாம் ஜெபத்துற பேரெல்லாம் செஞ்சிருக்காங்க, அவங்க சொல்லியிருக்காங்க.
ம். ம். ம்.
நாங்கள் பாடி ஏரியாவில் செஞ்சிருக்கோம். நிறைய தெருக்கள்ல நாலஞ்சு பேர் போய் வசனம் சொல்லிட்டு ஆறு மணிக்கு வருவோம்.
ம்.
வந்துட்டு அப்புறம் போய் புறப்பட்டு மற்ற வேலைகளை செய்வோம்.
ம். ம்.
அந்த மாதிரி.
ம்.
அப்புறம் சர்ச்சு மூலமா தெரு பிரசங்கம்.
ம்.
அதுக்கு போயிருக்கிறேன் நான்.
சண்டே கிளாஸ் அடுத்து பிரசங்கம்.
தெரு பிரசங்கம் தான். அங்கதான் முதல்ல ஆண்டவர் நிறுத்தின தெருக்கள்ல என்னன்னு வசனம் சொல்லி பிரசங்கம் பண்றாரு, தெருக்கள்ல சாட்சி சொல்றாரு, அப்படிலாம் இருந்தாரு.
ம்.
அப்புறம் தான் சபைகள்ல சாட்சி சொல்ல கூப்பிட்டாங்க சபைகள்ல.
ம்.
அப்புறம் நான் இப்படிலாம் செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது அந்த பாடி சர்ச்சிலேருந்து ஒரு பிரதர் சொன்னாரு, ஞாயிற்றுக்கிழமை தான் உனக்கு ஊழியம் இருக்குது, சர்ச்சுக்கு வரோம், சண்டே ஸ்கூல் இருக்குது, அப்புறம் ஈவினிங்கில் போகிறேன், மற்ற நாளில் என்ன பண்ணுற அப்படின்னு கேட்டால் யோசிக்க ஆரம்பிச்சேன்.
ம்.
ஆமாம், மற்ற நாளில் என்ன பண்ணுறேன், சும்மா தானே இருக்கிறேன் அப்படின்னு ஏதாவது வேலை பார்க்கலாம், வேலை பார்த்துக்கிட்டு நீ ஞாயிற்றுக்கிழமெல்லாம் ஊழியம் செய்யலாம் அப்படின்னு சொன்னாங்க.
ம். ம்.
நல்ல ஆலோசனை தானே இது, தப்பு இல்லையே, கரெக்டாக தானே இருக்குதுன்னு சொல்லிட்டு வேலை எனக்கு யார் தருவான்னு, நான் வாங்கி தரேன் அப்படின்னு அவர் சொன்ன ஒரு தெரிஞ்ச ஒரு ஆள்கிட்ட கூப்பிட்டு போய், நம்ம பையன் தெரிஞ்ச பையன் இது மாதிரிலாம் படிச்சிருக்கிறான், காலேஜில் ஒன் இயர் படிச்சிருக்கிறான், அவர் கொடுங்கன்னு சொல்லி ஒரு லேபில் வேலை கிடச்சிட்டு எனக்கு அம்பத்தூர் எஸ்டேட்டில் வேலைக்கு ஜாயின் பண்ணிட்டேன்.
ம். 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 ம்.
ஆண்டவர் என்ன அழைச்சாரு ஊழியத்துக்கு.
ஊழியத்துக்கு. ஆமா.
ஆனால் அப்போ வந்து பிரசங்கம் பண்ண தெரியாது, ஊழியன்னா என்னன்னு தெரியாது.
ம். ம்.
கர்த்தர் அழைச்சாரு, ஒப்பு கொடுத்து வந்துட்டேன், அவ்வளோதான். அடுத்து என்ன ஸ்டெப் எடுத்து வைக்கணும்னு தெரியாது.
ம்.
அப்போ வேலை பார்க்குறேன். வேலை பார்த்துட்டு ஈவினிங் ஆனால் நாங்கள் ஒன்றா கூடி ஜெபம் பண்ணுவோம். ஈவினிங்கில் சில ஹவுஸ் விசிட்டிங் போடுறது, சில ஆத்மாக்களை போய் சந்திச்சு ஜெபிக்கிறது, அது மாதிரி செஞ்சுட்டு இருந்தோம். ஒரு டுவெண்ட்டி டேஸ் தான் இருக்கும் நான் வேலை பார்த்து, இருபது ஒரு இருபத்தஞ்சு நாள் தான் இருக்கும், முழு முழு மாதம் முடியலை.
ம். ம்.
மெட்ராஸ் ஆல்நைட் ப்ரேயருக்கு தவறாமல் போயிடுவேன். ஒரு முழு ஜெபம் போயிட்டு விடிய காலம் வந்து சேர்ந்த ரூமில். அப்போ கொஞ்ச நேரம் நான் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு வேலைக்கு புறப்படலாம் அப்படின்னு இருக்கும்போது திடீர்னு அந்த ரூமில், நான் பாடியில் அந்த இருந்த ரூமில் எனக்குள்ள ஒரு தேவ பிரசன்னம் அந்த ரூமுக்குள்ளே இறங்குது.
ம்.
அப்போ ஏதோ ஒரு ஆவிக்குரிய அட்மாஸ்பியர் அப்படியே மாறு மாற்றம் நல்லா தெரியுது. நான் தனியாக இருக்கிற ரூமுக்குள்ளே ஆல்நைட் ப்ரேயர் போயிட்டு ரொம்ப சரீரம் டயர்டாக இருக்குது.
ம். ம்.
ஏன்னா ஆவியில் ஒரு வித்தியாசம் தெரியுது, ஏதோ ஒரு தேவ பிரசன்னம் அந்த ரூமுக்குள்ளே இறங்குறது தெரியுது. அப்போ ஏதோ நடக்குதுன்னு சொல்லிட்டு நான் முழங்கால் போட்டேன். நான் உடனே பயபக்தியோட முழங்கால் போட்ட உடனே நான் பார்க்குறேன், என்னை சுற்றிலும் ஒரு நெருப்பு எரியுது, ஃபயர்.
ம்.
அதாவது ஒரு நெருப்புக்கு என்ன ஒரு மத்தியில் நின்று சுற்றி நெருப்பு எரிஞ்சு அப்படி இருக்கும், அப்படியே ஒரு நெருப்பு ஃபயர் அப்படியே.
ம்.
அப்போ எனக்கு அப்படியே பயந்து நடுங்கி எனக்கு டக்குன்னு ஞாபகம் வந்து மோசே முள்செடியில் அக்னியை பார்க்குறாருல அந்த மாதிரி.
ம். ம்.
அந்த அந்த அக்னிக்குள்ள இருந்து ஒரு குரல் வருது, நான் உன்னை எதுக்காக அழைத்தேன், நீ என்ன பண்ற?
ம்.
அதான் இந்த குரல் வந்து பிரத்யட்சமா அந்த குரல் வருது.
பிரத்யட்சமா உணர்ந்தீங்க அத.
அது இடி முழக்கத்தை போல.
ம்.
அந்த குரல் சாஃப்டா இல்லை.
ம்.
இப்ப இயேசு கிறிஸ்து பேசுனா ரொம்ப சாஃப்டா பேசுவாரு, அது வித்தியாசமா இருக்கும்.
ச ம். ம்.
இயேசுகிட்ட பேசுறதுக்கும் ஆவியானவர் பேசும்போது நம்முடைய ஆவியில பேசுவாரு.
ம்.
ஆனா பிதாவாகிய தேவன் பேசும்போது தானே வித்தியாசமா இருக்கும்.
ம்.
அது எல்லா டைம் இல்லை, ஏதாவது ஒரு டைம் ரொம்ப எப்போவாது அந்த மாதிரி அந்த குரலே வந்து ஒரு இடமுழக்கத்தை போல.
எப்பயாவது. ம். ம்.
நான் உன்னை எதுக்காக கூப்பிட்டேன்னு என்ன பண்ணிட்டு இருக்கிற கோபத்தோட கேட்கிற மாதிரி நான் பயந்து நடுங்கி, ஆண்டவரே எனக்கு என்ன பண்ண தெரியல, எனக்கு ஜெபம் பண்ண தெரியாது, பைபிள் தெரியாது, பிரசங்கம் பண்ண தெரியாது, நான் என்ன பண்றது அப்படின்னு நான் திருப்பி பேசுறேன் ஆண்டவர்கிட்ட.
ம். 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 ம்.
அப்ப ஆண்டவர் சொல்றாரு, சரி நான் உனக்கு சொல்றேன், நான் உனக்கு ஆலோசனை சொல்றேன், அதன்படி செய்.
ம். ம்.
நான் என்ன சொல்றேனோ அதை நீ செஞ்சா போதும். நான் இப்போ ஒரு விசுவாசியா இருக்கிறேன், ஒரு அப்படியே ஒரு பின்மாற்றம் வந்தால் கூட பெருசா பாதிக்காது. ஒரு ஊழியக்காரனாகி விழுந்து போனால் உமக்கு பெரிய அவமானம். என் கையை மட்டும் தர்றேன், நீர் என் கையை பிடிச்சிடணும். நீர் என் கையை பிடிச்சா நான் ஓட நினைச்சா கூட முடியாதுல்ல. நான் அப்படி கேட்குறேன், எனக்கு எப்படி அப்படி ஜெபிச்சேன்னு எனக்கு இப்போ ஆச்சரியமா இருக்கு. நாங்க ஜெபிக்கணும், ஜெபிக்கிற மக்களை எழுப்பணும். ரெண்டாவது சுவிசேஷத்தை என் மக்களுக்கு அறிவிக்கணும். அவ்வளவுதான். இந்த ரெண்டு தான் நாங்கள் இத்தனை வருஷமா செய்துக்கிட்டே இருக்கிறோம்.
நிறைய தேவ ஊழியர்கள் வந்து காஸ்பல் சேனல் ஆரம்பிச்சு அதை ரொம்பவே சூப்பராக ரன் பண்ணிட்டு வராங்க. நீங்க ஏன் இந்த செய்தி தொலைக்காட்சி ஆரம்பிக்கணும்னு சொல்லி நீங்க யோசிச்சதுக்கான காரணம் என்ன?
தமிழ்நாட்டில் எழுப்புதல் வந்து மோர் தென் ஃபிஃப்டி பர்சன்ட் ரட்சிக்கப்பட்டாங்கன்னா அவங்க வந்து எந்த டிவி சேனலை பார்ப்பாங்க அப்படின்னு ஆண்டவர் கேட்டார். இது கர்த்தரா கேட்டாரு, நானும் ஆசைப்பட்டு ஆரம்பிக்கல இதை.
என்ன நேயர்களே, சகோதரர் மோகன் சி லாசரஸ் அவருடைய வாழ்க்கையில கர்த்தர் செய்த நன்மையை இந்த சத்திய சாட்சி நிகழ்ச்சி மூலமா நாம் பார்த்து வருகிறோம். நிச்சயமாவே அது உங்களுக்கு பிரயோஜனமாகவும் அநேகருடைய ஆவிக்குரிய வாழ்க்கையை பலப்படுகிறதாகவும் இருக்குதுன்னு சொல்லி நாங்க விசுவாசிக்கிறோம். தொடர்ந்து அவருடைய சாட்சியை அடுத்த வாரம் இதே நிகழ்ச்சி நாம் பார்க்கலாம். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது சாலமோன். நன்றி.